உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி பொங்கும் கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு திரு அவை எங்களுக்கு ஜூபிலி ஆண்டாக தந்தது. வருகின்ற இருபத்தி எட்டாம் திகதி எங்களுடைய மறை மாவட்டங்களிலே இந்த ஜூபிலி ஆண்டை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாங்கள் வாழ வேண்டுமென்று இந்த ஆண்டு முழுவதும் திரு அவை எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கிறது. எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வாழ்வது எப்படி என்பதை எங்களுக்கு சிறப்பாக கற்றுத்தந்தவர்கள் பாலன் ஜேசுவுக்கு அருகிலே இருக்கின்ற பரிசுத்த கன்னிமரியாளும் புனித சூசையப்பரும்தான். தூய ஆவி உம்மீது வருவார், நீர் ஒரு மகனை பெற்றெடுப்பீர் என்று ஆண்டவருடைய தூதர் மரியன்னைக்கு சொன்ன பொழுது, இதோ ஆண்டவருடைய அடிமை உமது வார்த்தையின்படி ஆகட்டும் என்ற அந்த வார்த்தைகளோடு தன்னுடைய எதிர்நோக்கின் பயணத்தை மரியன்னை ஆரம்பித்தாள். அந்த பயணம் கல்வாரியையும் தாண்டி மேல் மாடியிலே தூய ஆவியானவரை எங்களுக்கு பெற்றுக் கொடுக்கின்ற வரையில் தொடர்ந்தது. அது மட்டுமல்லாமல் உமது மனைவி மரியாளை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் என்று ஆண்டவருடைய தூதர் கனவில் சொல்ல, அதை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு தன்னுடைய எதிர்நோக்கின் பயணத்தை புனித சூசையப்பர் ஆரம்பித்தார். பாலன் ஜேசுவை அவர் தன்னுடைய வளர்ப்பு குழந்தையாக ஏற்றுக்கொண்டார். அது மட்டுமல்லாமல் ஏரோது அரசனிடமிருந்து வந்த அந்த தீமையிலே இருந்து அந்த இயேசுவை அவர் எங்களுக்கு காப்பாற்றி தந்தார். எதிர்நோக்கின் திருப்பயணம் என்றால் என்ன என்பதை பரிசுத்த கன்னிமரியாளும் புனித சூசையப்பரும் தங்களுடைய திருக்குழந்தை பாலனுடைய இயேசுவினுடைய அந்த வாழ்வை பொருட்படுத்ததிலிருந்து எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நாங்களும் எங்களுடைய வாழ்வில் இறைவனுடைய திருவுளம் நிறைவேறும் என்ற அந்த எதிர்நோக்கோடு பயணிக்க வேண்டும். எப்படியான தீமைகள் எங்களை நோக்கி வந்தாலும் பாலன் இயேசுவை நாங்கள் ஒரு நாளும் இழந்து போகக்கூடாது. எங்களோடு எப்பொழுதும் இயேசுவை வைத்து கொள்ள வேண்டும். இந்த உண்மைகளை அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். ஆகவே ஜூபிலி ஆண்டை நாங்கள் நிறைவு செய்தாலும் எங்களுடைய இந்த எதிர்நோக்கின் திருப்பயணம் என்றும் தொடர வேண்டும். பாலன் இயேசுவினுடைய அந்த பிரசன்னம் எமது வாழ்வில் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும்.
அதற்கு எங்களுக்கு முன்மாதிரியாக இருந்த அன்னை மரியாளும் சூசையும் எங்களுக்காக பரிந்து பேச வேண்டும் என்ற அந்த விசுவாசத்தோடு எமது வாழ்வை நாம் தொடர வேண்டும். அன்பார்ந்தவர்களே, மீண்டுமாக உங்கள் எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். பாலன் இயேசுவினுடைய நிறைவான ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் கிடைக்க வேண்டும். நீங்கள் மிகுந்த அமைதியோடும் ஆறுதலோடும் வாழ வேண்டும் என்று உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம்.